அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சியாமளா நவராத்திரி 2025 முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் இருக்குது. இந்த ஆடியோவில் இரண்டாம் நாள் வழிபாடு, மூன்றாம் நாள் வழிபாடு, நான்காம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம், மந்திரம், நெய்வேத்தியம் உங்களுக்காக வழங்கப்படுகின்றது. அதனுடைய பலன்களும் சொல்லப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இந்த ஆண்டு சியாமளா நவராத்திரி நமது ஞானபீடத்தில் 9 நாட்களும் ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவிக்கு மகா பிரார்த்தனை ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த 9 நாட்களும் இரவு 11 மணியிலிருந்து 12 மணிக்குள் இந்த ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் பச்சை நிற வஸ்திரங்கள் வைத்து நம்ம சிறப்பாக பூஜை பண்ண போகிறோம். பச்சை நிற வஸ்திரங்கள் மற்றும் பச்சை நிற குங்குமங்கள் வைத்து பூஜை பண்ண போகிறோம். இந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக சங்கல்பம் செய்து கொள்ள எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். குரு காணிக்கை எவ்வளோன்னு சொல்கிறோம். இந்த சங்கல்பத்தின் பயன், உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள், உங்கள் பாவங்கள் தீரும், தீய கர்மா விலகி ஓடும், திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி பாசம் அதிகரிக்கும், இறை பாதுகாப்பு கிடைக்கும், வாக்கு பலிதம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், அரசு வேலை கிடைக்கும், புகழ், பதவி, கௌரவம் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஹோமம். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சங்கல்ப பதிவு செய்யும் அத்துணை பேருக்கும் பச்சை நிற வஸ்திரமும் மற்றும் பச்சை நிற குங்குமமும் பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். சியாமளா நவராத்திரி வழிபாடு எப்படி நம்ம புரட்டாசி நவராத்திரி ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுறோமோ அந்த மாதிரி இந்த நவராத்திரியும் ரொம்ப சக்தி வாய்ந்த நவராத்திரி தான். மிக எளிமையாக வழிபாடு பண்ணால் போதும், ரொம்ப சிரமம்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் பூஜையில் இந்த வழிபாடு செய்யணும். இதுக்காக கொலு வைக்கணும், அம்பாளுடைய சிலை வைக்கணும், ராஜமாதங்கியோட படம் வைக்கணும் அப்படின்லாம் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி சியாமளா நவராத்திரி வழிபாடு செஞ்சால் போதும். முதல் நாள் வழிபாடு சிறப்பாக செய்யுங்க. இரண்டாம் நாள் வழிபாடு என்னைக்கு செய்யணும்? 31/1/2025 தை 18 வெள்ளிக்கிழமை. இரண்டாம் நாள் வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை? நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் தீரும். வழிபாடு செய்ய உகந்த நேரம் மாலை 5:30 இரவு 10:30 மணிக்குள் இந்த வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்பாக ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்துக்கொண்டு, அல்லது பழங்கள், அல்லது உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வச்சு தீபம் ஏற்றி, இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. கடந்த 2 மாதங்களாக மக்களுக்கு அதை நான் கொடுத்துட்டு இருக்கேன். அவர்களுடைய அனுபவங்கள், அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் அத்தனையும் வாட்ஸ்அப்பில் பகிர்ந்துட்டு தான் இருக்காங்க.
இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தீப எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள் இந்த சியாமளா நவராத்திரி வழிபாட்டின் போது. சரிங்களா? இரண்டாம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ளீம் ஷியாமலா தேவியே நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி இரண்டாம் நாள் வழிபாடு செய்யுங்கள். ஷியாமலா நவராத்திரி மூன்றாம் நாள் வழிபாடு 1/2/2025 தை 19 சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை செய்யறதுனால உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மன அமைதி உண்டாகும். இரண்டாம் நாள் நெய்வேத்தியம் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வைத்துவிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சந்திரகாந்த ரூபியே நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி ஷியாமலா நவராத்திரி மூன்றாம் நாள் வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்கள். ஷியாமலா நவராத்திரி நான்காம் நாள் வழிபாடு 2/2/2025 அன்று மாலை இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். ஷியாமலா நவராத்திரி வழிபாட்டிலேயே ரொம்ப விசேஷமான வழிபாடு வசந்த பஞ்சமி வழிபாடு. அதாவது ஷியாமலா நவராத்திரியினுடைய ஐந்தாம் நாள் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு. இந்த ஆண்டு அந்த வசந்த பஞ்சமி வழிபாட்டையும் இந்த இரண்டாம் தேதியை நீங்கள் செய்கிற மாதிரி வரும். அதுக்காக ஒரு தனி பதிவு நான் அடுத்த ஆடியோவில் கொடுக்குறேன். வசந்த பஞ்சமி அன்னை வாராகியை நீங்கள் வணங்கினா அளப்பரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வசந்த பஞ்சமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறது தனி பதிவாக நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதனால் இந்த ஆண்டு நான்காம் நாள் வழிபாடும் ஐந்தாம் நாள் வழிபாடும் ஒரே நாளில் செய்கிற மாதிரி வருது அப்படின்னா, திதிகளின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம இந்த வழிபாட்டை செய்கிறோம். ஏன்னா ஷியாமலா நவராத்திரி வழிபாடுங்கிறதே மாலை நேரத்தில் செய்யறது தான். சரிங்களா? அதனால் நான் அடுத்த ஆடியோவில் அதனுடைய முழு விளக்கத்தை தரேன். நீங்கள் இந்த ஆடியோவில் நான்காம் நாள் வழிபாடை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நான்காம் நாள் வழிபாடு செய்கிறதுனால என்ன நன்மை? உங்கள் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நான்காம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கூஷ்மாண்ட தேவியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி ஷியாமலா நவராத்திரி நான்காம் நாள் வழிபாட்டை செய்யுங்க. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டில் நான் சொன்ன தேதியில மாலை நேரத்தில் பூஜை பண்ணுங்க. சரிங்களா? மாலை நேரம் இந்த பூஜை பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வசந்த பஞ்சமி பூஜை செய்ய அனைவரும் தயாராகி கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில உங்களுடைய கெட்ட தலையெழுத்து மாறும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு வேண்டுகோள், அன்பு அறிவிப்பு. 29ஆம் தேதி ஜனவரி 29 தை அமாவாசை. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு தை அமாவாசை அன்னைக்கு 5001 பேருக்கு உணவு தானம், அதுவும் ஆதரவற்ற முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர், இல்லாதோர்கள், அவர்களுக்காக உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மேலும் ஆதரவற்ற இல்லத்தில் இருந்து மறைந்த அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு 101 ஆத்மாக்களுக்கு எந்த கட்டணமுமின்றி அவங்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண சடங்குகளை அதர்வண வேத முறைப்படி நமது அறக்கட்டளை செய்ய போது இந்த இரண்டு புனிதமான சேவைக்கும் உங்க குடும்பம் சார்பாக ஏதாவது உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number தந்திருக்கேன். உங்களால் முடிந்த உதவியை செலுத்திட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தாயுள்ளம் கொண்டவர்கள் உதவி செய்ய முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதவியை சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.